நடிகர் விஜய் போன மாசம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தான் விஜய் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பித்தார். அரசியலில் நான் அடியெடுத்து வைக்கிறேன், என்னுடைய அரசியல் வருகை உறுதியாயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு தெல்ல தெளிவா அந்த அறிக்கையில சொல்லிட்டாரு. ஸோ நாடாளுமன்ற தேர்தலுக்கு யாருக்கும் ஆதரவு கிடையாது அப்படிங்கிறது சொல்லிட்டாரு. சரி, இப்போ இந்த கட்சியை ஆரம்பிச்சு ஒரு மாசத்துக்கு மேலாவது Tamilaga Vettri Kazhagam என்ன பண்ணிருக்காங்க இந்த ஒரு மாசமா அப்படின்னா, இது வரைக்கும் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் சோசியல் மீடியால பார்க்க முடியுது. அதாவதுங்க, Tamilaga Vettri Kazhagam ஆரம்பிச்சு பெருசா செயல்பாடுகள் எதுவுமே இல்லை, இந்த ஒரு மாசமா பெருசா ஆக்டிவா இல்லையே, ஒரு பரபரப்பு இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து அதை வந்து ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு இருந்த சூடு இப்ப கம்மியாயிடுச்சு, ஒருவேளை அரசியல் சூடு என்ன அப்படிங்கிறத விஜய் புரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிட்டாரோ அப்படின்னு குதர்க்கமாலாம் விமர்சனம் வைக்கிறாங்க. அதுல ஒரு நியாயமும் இருக்கு. ஏன் அப்படின்னா, விஜய் அவர்கள் இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியாச்சு இந்த ஏழை மக்களுக்கு உதவி, வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவின்னு அவருடைய தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி, ஏன் அவரே கூட நேரில் வந்து அந்த மக்களை பார்த்து உதவி செஞ்சார், தன்னுடைய அரவணைப்பை வந்து காட்டினாரு. ஆனா கட்சி ஆரம்பிச்சதும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எந்த ஒரு அரசியல் நிகழ்வுலையும் அவர் தலைகாட்டல, ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்பப்போ தொண்டர்களோட மீட்டிங் போட்டு தன்னுடைய கட்சியின் உள்கட்டமைப்பை வலிமையாக்குறது குறித்து நிறைய டிஸ்கஷன் நடந்துச்சு. ஆரம்பத்தில் புஸ்ஸி ஆனந்த் கூட பார்த்தீங்கன்னா அங்கேயும் தலை காட்டி இருந்தார். இப்போ புஸ்ஸி ஆனந்தையும் பார்க்க முடியல. ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து ஒரு மாசமா பெருசாக ஆக்டிவாக இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க. ஆனால் அதற்கு விஜயோட ஆதரவுகள் செம நெத்தியடியான பதிலையும் கரெக்டான ஒரு பதிலடியும் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்பா கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஆகுது, அதுக்குள்ள வந்து ஒரு இலக்கே இல்லாமல் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறது, ஒரு அறிக்கையை விடுறது, இதுதான் எங்களுக்கு வேலையா? நாங்கள் ஒன்றும் மற்ற அரசியல் கட்சி மாதிரி சும்மா பரபரப்பாக இருக்க மாதிரி காட்டிக்க மாட்டோம், ஆக்கப்பூர்வமாக எங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஒரு மாசத்துல Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற கட்சி பேர்லேயே இலக்கண பிழை இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து அந்த இக்குங்கிற சேர்த்தி Tamilaga Vettri Kazhagam என்று மாற்றி அதிகாரப்பூர்வமாக திருத்தம் செய்து அதை வந்து அறிவிக்கவும் செஞ்சாங்க. அதே மாதிரி இந்த கட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு விசாரிக்கும் போது குறிப்பாக கட்சியோட கொடி பெண்களை கவரும் வகையில் அமைக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்களாம். அதே மாதிரி கட்சியோட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கட்சியின் உள்கட்டமை வலுப்படுத்த கட்சியில ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படிங்கிற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அதுவும் நம்ம வந்து செய்திகளில் வந்து கேட்டோம். அது உண்மையாலுமே நல்ல வசதி தான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செயலி மூலம் உறுப்பினர்களை நாங்கள் வந்து சேர்க்கிறோம், அதாவது ஆப் மூலம் தான் இந்த தொண்டர்களை சேர்க்கிறோம் அப்படிங்கிற தப்பான வதந்திகளை, குறிப்பா விஷமத்தனமான செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதையும் மக்களுக்கு வந்து கிளியரா தெரிவிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, விஜயோட அந்த ட்விட்டர் தளத்துல, எக்ஸ் தளத்துல பாத்தீங்கன்னா அவருடைய கட்சியோட அதிகாரப்பூர்வ பக்கம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து தாவேக்காவோட நிகழ்வுகள் செய்திகள் மட்டும் வந்தது. முதல் முறையா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்தையும் அதன் மூலம் தெரிவிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு துவங்கியதால் தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளுக்கு உற்சாகத்துடன் தேர்வுகளை எதிர்கொண்டு வெற்றி பெறணும், உங்களுக்கு பிடிச்ச துறையில உச்சம் தொடணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படி தனி கட்சி தொடங்கிய ஒரே மாசத்துல விஜய் அவர்கள் அரசியலை ஒவ்வொரு படியா எடுத்து வைக்கிறார். தன்னுடைய கட்சியின் உள் கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்கு தனியா மீட்டிங் போட்டு தொண்டர்களோட வந்து ஆலோசனை செய்யறாரு. அதை எல்லாத்தையும் வெளியே ஓப்பனா சொல்ல முடியாது. ஸோ இதுதான் Tamilaga Vettri Kazhagam பார்த்தீங்கன்னா தங்களுடைய சின்ன சின்ன அடிகள் மூலம் யாருக்கு என்ன மாதிரியான பதிலை சொல்லணும், யாருக்கு ஊக்கம் கொடுக்கணும், யாருக்கு வாழ்த்து சொல்லணும், யாராவது விமர்சனம் சொன்னா அதை ஏத்துக்கணும், இந்த கட்சி பேர்ல இக்கு மேட்ரு, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியையும் கட்சி சார்ந்த விஷயங்களையும் வந்து திருத்திட்டு இருக்கார், வலுப்படுத்திட்டு இருக்கார். ஸோ இதனால வந்து கட்சி செயல்படவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சும்மா வந்து எல்லாரும் அடிச்சு விடுற வேலை. விஜயை பற்றியோ இல்லை தாவேக்காவை பற்றியோ ஆரம்பத்திலேயே ஏதாவது நெகட்டிவாக பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்வ கோளாறா சில பேர் செயல்படுறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு கட்சி ஒரு மாசத்துல இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இனிமேட்டும் ஓப்பனால சொல்ல முடியுது. அப்புறம் இந்த மாநாடு என்ன ஆச்சுப்பா, விஜய் அவர்கள் ஸ்பீச்சே கொடுக்கல, அறிக்கை மூலமே கொடுத்துட்டு இருக்காரு அப்பெல்லாம் கேட்டவங்களுக்கு மாநாடு கன்ஃபார்மா இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மாநாடு நிச்சயமா ஏப்ரலுக்கு மேலதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம் நாடாளுமன்ற தேர்தல். ஸோ நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே மாநாடை வச்சுட்டா நிச்சயமா இந்த தேர்தல் பரபரப்புல அந்த மாநாடு வந்து நீர்த்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீர்த்து போகணும்னா என்ன, என்ன சொல்றது, அந்த சூடு ஆறிடும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா விஜயோட அரசியல் பிரவேசத்தின் அதிரடியா முதல் விஷயமே மாநாடா இருக்கும். ஸோ மாநாடுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரம் வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஓய்வே கிடையாது. இனி எல்லாமே அதிரடிகள் தான். ஸோ இப்போதைக்கு என்ன சொல்றது, புயலுக்கு பின் அமைதிமாங்க. ஆனா புயலுக்கு முன் அமைதியா தான் இந்த ஒரு மாசமா கட்சியோட செயல்பாடுகள் இருக்கு. ஆனா அந்த அமைதியை வச்சு நீங்க தப்பா எடை போட்டுறாதீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் என்ன சொல்றது பதிலடியும் கொடுத்திருக்காங்க விஜயோட ஆதரவாளர்கள். ஸோ Tamilaga Vettri Kazhagam அப்படிங்கிற கட்சியோட செயல்பாடுகள் நிஜமாவே எப்படி இருக்கு அப்படிங்கிற உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.